Somany Bathware.
அடுத்த ஆறு நாட்களுக்கு இடி மின்னலுடன் மழை நீடிக்கும் என சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இந்திய பெருங்கடல் முதல் தென்கிழக்கு அரபிக்கடல் வரையிலான பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. மயிலாடுதுறை, சீர்காழி, நாகை, வேளாங்கண்ணி, கும்பகோணம், பாபநாசம், கடலூர், திருவாரூர் உள்ளிட்ட இடங்களில் விட்டுவிட்டு கனமழை பெய்தது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. கோடியக்கரையில் பதினைந்து சென்டிமீட்டரும் தலைஞாயிறில் ஏழு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. மழை தொடர்ந்து பெய்வதால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு உள்ளிட்ட இடங்களில் மழை நீடிப்பதால் விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் காலை முதல் மழை பெய்து வருவதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பது தொடர்பாக அந்தந்த பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் முடிவெடுக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தெரிவித்தார். தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க இன்று முதல் வனத்துறையினர் தடை விதித்திருக்கிறார்கள். கொடைக்கானல், பாம்பார்புரம், வட்டக்கானல் ஆகிய பகுதிகளில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நான்கு நாள் பயணமாக தமிழ்நாடு வந்துள்ள ஒன்றிய அரசின் பதினாறாவது நிதிக்குழுவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் இன்று ஆலோசனை நடத்துகிறார்கள். இன்று முதல் இருபதாம் தேதி வரை மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் கள ஆய்வுப் பணிகளிலும் அவர்கள் ஈடுபட உள்ளனர். இன்னொரு ரெய்டு வந்தால் அதிமுகவை பாஜகவுடன் இணைத்தாலும் இணைத்து விடுவார்கள் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னையில் திருமண நிகழ்ச்சியில் பேசிய அவர், அரசு முன்னெடுத்துள்ள நலத்திட்டங்களை பார்த்து எதிர்க்கட்சித் தலைவருக்கு கோபம் வருகிறது என்றார். விசாரணை அமைப்புகளின் சோதனைகளைக் கண்டு அச்சமில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் அருகே நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் பேசிய அவர், அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று உறுதிபட கூறினார். டெல்லியில் காற்றின் தரம் மிக மோசமடைந்துள்ளதால் அரசு கடும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வரும் வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படுகின்றன. மேலும் பத்து பனிரெண்டாம் வகுப்புகளை தவிர மற்ற வகுப்புகளுக்கு ஆன்லைனில் பாடங்கள் நடத்தப்படும். இந்தியாவில் வரும் கோடை காலத்தில் இருநூறு மாவட்டங்களில் அதிகபட்சமாக வெப்பம் ஒரு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்தனர். மேலும் இருநூறு மாவட்டங்களில் இருபது விழுக்காடு வெப்பம் அதிகரிக்கும் என்று அசீம் பிரேம்ஜி பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். வன்முறையை கட்டுப்படுத்த தவறியதால் பாஜக கூட்டணி அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை ஏழு எம்எல்ஏக்களை கொண்ட தேசிய மக்கள் கட்சி திரும்ப பெற்றுள்ளது. அறுபது உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் பாஜகவுக்கு முப்பத்தி இரண்டு எம்எல்ஏக்கள் இருப்பதால் ஆட்சிக்கு எந்த சிக்கலும் இல்லை. நைஜீரியா பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் மோடி பிரேசில் நாட்டின் ரியோடி ஜெனிரோ நகருக்கு சென்றார். இன்றும் நாளையும் அங்கு நடைபெறும் ஜி இருபது நாடுகள் மாநாட்டில் கலந்து கொள்ளும் அவர் மாநாட்டை முடித்துக் கொண்டு கயானா செல்கிறார்.
சபரிமலையில் ஐயப்பன் கோயிலில் நேற்று எண்பதாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசல் சற்று குறைவாக இருந்ததால் அதிக நேரம் காத்திருக்காமல் தரிசனம் செய்ய முடிந்ததாக பக்தர்கள் கூறினர். சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் வழித்தடத்தில் பேசின் பிரிட்ஜ் வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையங்களுக்கிடையே நாளை மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினொன்று பத்து மணி முதல் காலை ஆறு நாற்பது மணி வரை பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளது. இதனால் சில எக்ஸ்பிரஸ் ரயில்கள் பெரம்பூர் வரை மட்டுமே இயக்கப்படும். பாஜக வெளியிட்ட வகுப்புவாத பதிவு வீடியோவை நீக்க தேர்தல் ஆணையம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. ஜார்க்கண்ட் தேர்தலையொட்டி சமூக வலைதளங்களில் பாஜக வெளியிட்ட பதிவில் இஸ்லாமியர்களுடன் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியை மையப்படுத்தி வெளியிட்ட வீடியோ சர்ச்சையானது. கர்நாடகாவில் கார் மோதி இருசக்கர வாகனத்தில் சென்றவர் உயிரிழந்தார். இந்த வழக்கில் காங்கிரஸ் தலைவர் தேவி பிரசாத் ஷெட்டியின் மகன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பீகாரின் பாட்னாவில் உள்ள மருத்துவமனையில் இறந்தவரின் கண்ணை எலி கடித்து தின்றதாக கூறப்படும் சம்பவத்தில் இரண்டு செவிலியர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாட்னாவின் நாளந்தா மருத்துவமனையில் உயிரிழந்த நபரின் கண்ணை காணவில்லை என உறவினர்கள் புகார் தெரிவித்தனர். மேகமலை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வனத்துறையினர் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அருவிக்கு வந்திருந்த சுற்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். சிதம்பரம் அருகே அண்ணாமலை நகரில் எச்சரிக்கையை மீறி மாடுகளை வீதியில் விட்டு நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்துக்கு இடையூறாக மாடுகள் சுற்றித் திரிய காரணமாக இருந்த அவற்றின் உரிமையாளர்கள் நால்வரும் பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். அரியலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக கரைவெட்டி பெரிய ஏரி நிரம்பி வழிகிறது. கலுங்கு ஓடையில் பெருக்கெடுத்த வெள்ளம் காரணமாக சுமார் ஐநூறு ஏக்கர் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் தவிப்புக்கு ஆளாகினர். உட்கட்சி விவகாரங்களை பொதுவெளியில் பகிர்வதை தவிர்க்குமாறு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தங்களது கட்சியினரை அறிவுறுத்தினார். புதுச்சேரியில் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், மனதில் தோன்றுவதையெல்லாம் சமூக வலைதளத்தில் எழுதக்கூடாது என்று கூறினார். மாலத்தீவில் நடைபெற்ற உலக ஆணழகன் போட்டியில் ராசிபுரம் இளைஞர் சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றார். பல்வேறு நாடுகளிலிருந்து முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்ற இந்த போட்டியின் முடிவில் ஆணழகன் பட்டத்தை ராசிபுரம் அருகே உள்ள பாச்சல் கிராமத்து இளைஞர் தட்டி தூக்கினார். ஸ்ரீவைகுண்டம் ஏரல் தாலுகாக்களுக்குட்பட்ட பகுதிகளில் பாசன வடிகால் வாய்க்கால்களில் நீரோட்டத்திற்கு தடையாக இருக்கும் ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வார விவசாயிகள் வலியுறுத்தினர். தூர்வாராததால் கடந்த மழைக்காலத்தில் ஊருக்குள் தண்ணீர் புகுந்துவிட்டதாக அவர்கள் கூறினர். தமிழ்நாட்டிலிருந்து கிடைக்கும் வரி வருவாயில் ஐநூறு விழு ஐம்பது விழுக்காடு தமிழ்நாட்டுக்கே ஒதுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இதற்கென நிதி பகிர்வு கொள்கை வகுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் நடிகை கஸ்தூரிக்கு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து போலீசார் அவரை புழல் சிறையில் அடைத்தனர். நிலக்கோட்டை அருகே சொந்த நிலம் வைத்திருப்பவர்களின் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்படும் என்ற அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தினர். புதிய அரசாணையை ரத்து செய்து பழைய நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கை.
கோலாலம்பூரிலிருந்து திருச்சி வந்த பயணிகளிடம் இருந்து முப்பத்தி நான்காயிரத்து அறுநூறு வெளிநாட்டு சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. சுமார் மூன்றரை லட்சம் மதிப்புள்ள சிகரெட்டுகளை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். விருதுநகர், அருப்புக்கோட்டை, பாளையம்பட்டி ஆகிய இடங்களில் பெய்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. விருதுநகர் மாவட்டத்தில் பரவலாக பெய்த மழை இன்றும் தொடரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை அருகே மேடவாக்கத்தில் சாலையோரம் அமர்ந்திருந்தவரை மாடு முட்டிய சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மாடு முட்டி காயமடைந்தவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். திருப்பூரில் அதிமுக பொதுக்கூட்டம் முடிந்த கையோடு நாற்காலிகளை பொதுமக்கள் தூக்கிச் சென்றனர். பெருமாநல்லூரில் அதிமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வோருக்கு நாற்காலிகள் இலவசமாக தரப்படும் என அறிவிக்கப்பட்டு ஆயிரத்து ஐநூறு புதிய நாற்காலிகள் வாங்கப்பட்டன. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்து நான்கு கனஅடியிலிருந்து பத்தாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது கனஅடியாக அதிகரித்துள்ளது. நீர்மட்டம் நூற்று ஆறு புள்ளி ஒன்பது எட்டு அடியாக சற்று உயர்ந்துள்ள நிலையில் அணையிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கனஅடி நீர் வெளியேற்றப்படுகிறது. நெல்லை சென்னை இடையிலான வந்தே பாரத் ரயிலில் சாம்பாரில் வண்டு இருந்த விவகாரத்தில் உணவு ஒப்பந்ததாரருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சாம்பார் ஊற்றப்பட்டிருந்த கவரில் பூச்சி இருந்தது தெரிய வந்ததால் ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தது. சபரிமலையின் மகத்துவத்தை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லும் வகையில் சர்வதேச ஐயப்ப சங்கமம் நிகழ்ச்சியை நடத்த திருவிதாங்கூர் தேவசம் போர்டு திட்டமிட்டுள்ளது. சிங்கப்பூரிலிருந்து வந்த பக்தர்கள் குழு தேவசம் போர்டு அதிகாரிகளிடம் இதுகுறித்து யோசனை தெரிவித்துள்ளது. கோவையில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளில் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பது சிறார்கள் உட்பட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் தூத்துக்குடி மாவட்டத்தில் உப்பு உற்பத்தி தொடங்கியுள்ளது. இதனால் உப்பின் விலை டன்னுக்கு ஐநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை விலை உயர்ந்துள்ளது. ஒரு டன் உப்பு தற்போது மூவாயிரத்து எண்ணூறு ரூபாய் முதல் நாலாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விலையாகிறது. ஜவுளி உற்பத்தி சந்தை மதிப்பு இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் இருபத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாயாக உயரும் என ஒன்றிய ஜவுளி அமைச்சர் கிரிராஜ் சிங் தெரிவித்தார். சென்னை தரமணியில் உள்ள ஃபேஷன் டெக்னாலஜி கல்லூரியில் ஆய்வு செய்த அவர் இதை கூறினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினேழு அடி எட்டியுள்ளது. மொத்த கொள்ளளவு ஏழாயிரத்து முன்னூற்று இருபத்தோரு மில்லியன் கனஅடியாக உள்ள நிலையில் தற்போது ஏழாயிரத்து எட்டு மில்லியன் கனஅடி நீர் உள்ளது. ஆடவர் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இட்டலி வீரர் ஜானிக் சின்னர் சாம்பியன் பட்டம் தட்டிச் சென்றார். இத்தாலியின் துரின் நகரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் உள்ளூர் வீரர் ஜானிக் சின்னர் அமெரிக்க வீரர் டெய்லர் ஃபிரிட்ஸை நேர் கணக்கில் வீழ்த்தினார்.
நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை வென்றது. நியூசிலாந்து நிர்ணயித்த இருநூற்று பத்து ரன்கள் இலக்கை நாற்பத்தாறு ஓவர்களில் இலங்கை அணி எட்டியது. ஸ்பெயின் நாட்டின் பைக் ரேஸ் வீரர் ஜோர்ஜ் மார்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மோட்டோ ஜிபி பட்டத்தை முதல் முறையாக வென்று அசத்தினார். நடப்பு சீசனுக்கான கடைசி போட்டியான சாலிவி கிராண்ட் பிரிக்ஸில் அவர் இரண்டாவது இடம் பிடித்த நிலையில் ஏற்கனவே அதிக புள்ளிகள் பெற்றதால் அந்த பட்டம் வழங்கப்பட்டது. இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வங்கதேசத்தின் பிரதமர் யூனுஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். இடைக்கால அரசு நூறாவது நாளை ஒட்டி தொலைக்காட்சியில் உரையாற்றிய அவர் இதுகுறித்து இந்தியாவிடம் முறை கோரிக்கை விடுக்கப்படும் என்றார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் செய்தி தொடர்பு பிரிவு தலைவர் முகமது அஃபிஃப் கொல்லப்பட்டார். அமெரிக்கா கேட்டுக் கொண்டதன் பேரில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையை பரிசீலிக்கும் நிலையில் இந்த தாக்குதல் நடந்துள்ளது. உக்ரைன் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள ரஷ்யா சுமி நகரத்தின் மீது ஏவுகணை தாக்கியது. இந்த தாக்குதலில் இரண்டு குழந்தைகள் உட்பட பத்து பேர் பலியானதாக உக்ரைன் கூறியுள்ளது. ரஷ்யாவுக்கு எதிராக தொலைதூர ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு வடகொரியா ராணுவம் உதவி செய்வதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி வரும் நிலையில் இந்த முடிவை எடுத்துள்ளது. நடிகை நயன்தாராவின் திரைப்பயணம், தனிப்பட்ட வாழ்க்கை, காதல், திருமணத்தை மையப்படுத்தி ஆவணப்படம் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகியுள்ளது. நடிகர் தனுஷ் பத்து கோடி ரூபாய் கேட்டதாக குற்றம் சாட்டிய மூன்று வினாடி காட்சிகளும் அதில் இடம்பெற்றிருக்கின்றன. நடிகர் ரஜினிகாந்த் தமது வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுயசரிதை குறித்து தமது நண்பர்களுடன் ரஜினி ஆலோசித்ததாகவும் ஜெயிலர் முடித்துவிட்டு தமது வாழ்க்கை வரலாற்றை அவர் புத்தகமாக எழுத உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருவதால் நாம் அதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் கேட்டுக் கொண்டார். சென்னை ஐ ஐ டியின் இந்த ஆண்டுக்கான மெய்நிகர் தொழில்நுட்ப மைய விருதை பெற்றுக் கொண்டவர் இதனை தெரிவித்துள்ளார். மேற்கிலிருந்து ஒரு புயல் வருகிறது, அது செயற்கை நுண்ணறிவு என்று பெயரிடப்பட்டிருக்கிறது என்று கவிஞர் வைரமுத்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். முன்னிருந்த விழுமிய சமூகம் வீழவிருக்கிறது, முன்னில்லாத புதுயுகம் எழவிருக்கிறது என்றும் அவர் அந்த பதிவில் கூறியிருக்கிறார். கங்குவா படத்தின் பழிவாங்கும் விமர்சனத்துக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஒரு திரைப்படத்தை விமர்சிப்பதற்கு சுதந்திரம் உள்ளது, ஆனால் படத்தின் மீது வெறுப்பை பரப்ப யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை என்று அச்சங்கத்தின் செயலாளர் கதிரேசன் தெரிவித்தார்.
செய்திகள் வழங்கியோர் இனி ஒவ்வொரு வீடும் K A tiles வீடாகட்டும். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் தூள், Max Gold Cash for Gold, கோபுரம் குங்குமம் மற்றும் மஞ்சள் தூள், மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய், பூமெக்ஸ் western briefs, Maha cements Wilred strong, Thirumathi gold sunflower oil, Meenakshi super speciality hospital, விருந்து நிறைவு வெற்றிலை பாக்கு விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு மற்றும் இந்தியாவின் number one dealer Vasanth and Co.